சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy KK நகர் 1563 சதுரடி இடம். ஒரு அழகான வீடு இது. வடக்கு பார்த்த வீடு. 1300 சதுரத்தில் அந்த வீடு கட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு போர்ட்டிக்கோ, ஒரு சிட் அவுட்டு, மூணு பெட்ரூமு கீழே இருக்குது நண்பர்களே. அன்பு நண்பர்களே, வீடு இடம் வாங்கக்கூடியவர்களே, நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் உறவினர்களுக்கு இந்த வீடு இருக்கிறத தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அவங்களும் இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூமு இந்த ஹாலில் வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா டிவி வைக்கிறதுக்கு பெரிய ஒட்டோருக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கபோர்டை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க. எல்லாம் முழுமையாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லாம் மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக ஒரு ஹால்லையும் பாத்ரூம் இருக்குது. நல்லா அழகாக இருக்கும். மூணு பெட்ரூமு கீழே தான் அமைச்சிருக்காங்க. மாடியில் வந்து ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயாக இருக்கும். மேலே கூட நம்ம வீடு வேணால் கட்டிக்கலாம், அது எக்ஸ்ட்ரா வேணால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்திங்கன்னா 85 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா ஒர்த்து உள்ள வீடு. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்ரூவ்டில் வீடு கட்டியிருக்காங்க. லோனு கூட நம்ம போட்டு வீடு வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது போல் கீழேயே அமைக்க வீட்டில் மூணு பெட்ரூம் கொண்ட வீடு, சூப்பரான வீடு வந்திருக்கு. வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.